சென்னைக்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில செயலாளர்.
2 கோடி தொண்டர்களுடைய தலைவருமாகிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆலோசனைக்கேற்ப தமிழகம் முழுவதும் இன்று போதைப்பொருள் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியில் இருக்கின்றது, அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் சென்னை மாநகரில் மாபெரும் மாநாடு போல இந்த மக்கள் கூடி போதைப் பொருளை நாட்டிலே நரவிட்டு தமிழகத்திலே நடமாடம் செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக விடிய அரசை அகற்ற வேண்டும் என்பதற்காக மக்கள் நலனுக்காக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ள கழகத்தினுடைய சென்னை மாநகரினுடைய அனைத்து மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் கழகத்தினுடைய தலைமை செயலாளர்களுக்கும் தம் கழகத்தினுடைய அவைத்தலைவர் அவர்களுக்கும் இங்கே ஏராளமாக கூடியிருக்கின்ற கழக தொண்டர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 1952ஆம் ஆண்டு தமிழகத்திலே ராஜாஜி முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது மதுவிலக்கு என்ற இதை செயல்படுத்தப்பட்டது. தமிழகம் போதையிலே விழுந்து விடக்கூடாது, மக்களுடைய உடலை பாதிக்கக்கூடாது, ஒவ்வொரு ஏழை குடும்பம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக அந்த ராஜாஜி அவர்கள் மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வந்தார். காமராஜும் செயல்படுத்தினார், நம்முடைய பேர் அண்ணா அவர்களும் செயல்படுத்தினார்கள். ஆனால் சாராயத்தை மீண்டும் இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தது யாரு? கருணாநிதி தான். ஆட்சிக்கு வந்த பிறகு சாராயத்தை மீண்டும் மதுவிலக்கை நீக்கி அந்த சாராயத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி ஆகும். அவருடைய இளவல் இப்பொழுது ஸ்டாலின் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அவர் வந்த பிறகு அப்பன் சாராயத்தை விட்டா மகன் வந்து போதைப் பொருளை விட்டு விட்டுருக்கான். அதான் நிலைமை இன்று. போதைப் பொருள் என்று தமிழகம் முழுவதும் எங்கோ இருந்து மட்டுமல்ல, தமிழகத்திலிருந்து இந்தியா முழுவதற்கும் சென்று கொண்டிருப்பது, அதற்காக துணை நின்று அதை செயல்படுத்திய திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்தவர்கள் என்பதை இப்பொழுது ஜாஃபர் ஷெரீப் அவர்களை, சாதிக் அவர்களை கைது செய்ய இல்லாமல் காலம் தாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். திமுக என்றால் போதைதான். அந்த போதை தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. மக்களை சீரழிக்கின்ற ஒரு அரசாக இருந்து கொண்டிருக்கிறது.
சொன்னார்கள் எதிர்காலம் அழிவடைகிறது என்று. இந்த காலமே நம்முடைய நண்பர்கள் பேசும்பொழுது போதைப் பொருள் காரணம் இது எதிர்காலம் அழியும் என்று சொன்னார்கள். எதிர்காலம் மட்டுமல்ல, இன்றைய காலமே பார்த்தென்றால் எல்லோரும் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அழிவிலிருந்து மீட்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று தமிழகம் முழுவதும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் வழியிலே நின்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன கனவு கண்டார்களோ, அம்மா அவர்கள் ஆட்சி இருக்கும் என்று சொன்னார்கள் தேர்தல் அறிக்கையிலே. ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இந்திய அண்ணா ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக சாராயத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார்கள். அதே தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்திலே பல சாராய கடை மூடினார்கள். ஆனால் திமுக அரசோ சந்து பொந்தெல்லாம் சாராய கடை வைத்து கிடக்கிறது. சந்து பொந்தே மட்டுமல்ல, அதுக்காக ஒரு அமைச்சர் இருந்தார். அவன் எங்கள் கரூர்லேருந்து பிறந்த வந்து அவன் எங்களுக்கு பாவம் செஞ்ச ஒரு நேரம் அந்த கரூர்லேருந்து ஒரு ஆள் வந்து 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 ஜெயிலில் போய் உட்காந்துக்கிட்டோம், மந்திரியாக உட்காந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான பேர்வழியை ஆட்சியில் அமைத்து மீண்டும் எங்கு போனாலும் கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்வது மட்டுமல்லாமல் போதைப் பொருள்களையும் இப்பொழுது தமிழ்நாட்டில் உலாவிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசானது விடிய அரசு தந்தை எப்படி சாராயத்தை கொண்டு வந்தாரோ போதைப் பொருள்களை நாட்டிலே நடமாடிவிட்டு தமிழகத்தில் இருக்கின்ற ஸ்டாலின் அரசை, இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று இந்த கண்டனத்திற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிவுரைக்கேற்ப நாங்கள் எல்லாம் பாடுபட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 நமது என்ற புரட்சி தலைமையாக கனவு கண்டார்களே, அந்த 40 நாடாளுமன்ற தொகுதியையும் நாம் பாண்டிச்சேரி உட்பட அத்தனை வெற்றி பெறுவது உறுதி என்று கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதற்கு முன்னோடியாக அமையட்டும். இன்று மாநாடு போல சென்னையிலே கூடியிருக்கின்ற இந்த கூட்டமானது இந்த சென்னை மாநகரை சேர்ந்த கழக நிர்வாகிகளுக்கு, மாவட்ட நிர்வாகிகளுக்கு குறிப்பாக அவர்களுக்கெல்லாம் என் நன்றியை கூறி இப்பொழுது கண்டன ஆர்ப்பாட்ட குரலை பொழுது எல்லோரும்.